எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஆட்சியர் கல்வி சார்பில் வரக்கூடிய குரூப் 4க்கு மிகச்சிறப்பான பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த பயிற்சியை நீங்கள் ஒவ்வொருத்தரும் இலவசமாக காணொலி வகுப்பு வந்து பெற்றுக்கலாம். ஸோ அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4ல் இது வரைக்கும் 25 வருடமாக நடத்தப்பட்ட கேள்விகள் ஆராய்ச்சி பண்ணி அதில் எந்த போர்ஷன் டாப் மோஸ்ட் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி கிளாஸஸ் வந்து எடுக்கிறோம். இதே மாதிரி TNPSC recent question 1989லேருந்து இப்போ வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளை தொகுத்து எந்த போர்ஷன் முக்கியம், எதை ஃபோக்கஸ் பண்ணால் போதும் அப்படிங்கக்கூடியதை பேஸ் பண்ணி நம்ம வகுப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வகுப்பை ஆட்சியர் கல்வி யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து இலவசமாக வந்து பெற்றுக்கலாம். ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலகிராமோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு எப்போ கிளாஸ் வந்து இருக்கும், குரூப் 4 கிளாஸுக்கு போன்ற விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுபோக ஆட்சியர் கல்வியில் இந்த கிளாஸஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா செலவழி அளிக்காமல் இலவசமாக நீங்கள் வந்து பெற்றிருக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா exam வார வாரம் மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஷெடியூலோட நம்ம வந்து கிளாஸஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸாமுக்கு தேவையான 200 கேள்விகளும் சிறந்த முறையில் வந்து பதிலளிக்க முடியும். ஸோ அந்த கேள்விகளை ஆட்சியர் exam அப்படிங்கக்கூடிய ஆப், ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் வந்து இலவசமாக அந்த கொஷின்ஸை வந்து சால்வ் பண்ண முடியும். அதுபோல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுவரைக்கும் தொகுக்கப்பட்ட கண்டென்ட், ஆட்சியர் கல்வியோட கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு வந்து காமிப்பேன். அதை நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த குறிப்புகளை நீங்கள் நேரடியாக வந்து பெற முடியும். ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் கல்வியில் நீங்கள் வந்து இலவசமாக வந்து பெற முடியும். ஸோ ஆட்சியர் கல்வி 2015லேருந்து நாம் வந்து இலவசமாக தரமான கல்வியை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுபோல் தமிழகம் முழுவதும் இந்த ஒரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 293 தலைப்பில் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா தேர்வுக்கும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அந்த தலைப்பை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் 6 நாள் பயிற்சி பற்ற வந்து நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தென்காசி மாவட்டத்தில், அடுத்து கும்பகோணத்தில் வந்து நடத்தினோம். இது போல இந்த 3 நாள் 6 நாள் பயிற்சி பற்றிய தமிழகம் முழுவதும் வந்து கொண்டு போகணும். கல்வி எல்லோருக்கும் இலவசமாக வந்து கிடைக்கணும், தரமாக வந்து கிடைக்கணும், கல்வி சமநிலை உருவாகணும் அப்படிங்கக்கூடிய கோர் ஐடியாவில் நாம் வந்து உழைச்சிட்டு இருக்கோம். ஸோ அது போக இந்த ஐடியாஸை நம்ம வந்து கொண்டு போகணும், ஆட்சியர் கல்வியை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்சியர் கல்வியில நம்ம வந்து புத்தகம் வந்து வெளியிடுறோம். அது போக இந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் குரூப் 4க்கு நம்ம வந்து ஏற்கனவே ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்றவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் நம்ம வந்து கம்மியான நபர்களுக்கு ஒரு 100 நபர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 6 மாசம் வந்து கோச்சிங் வந்து கொடுக்க போறோம். ஸோ அதுல இணையணும் அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை நம்ம வந்து பண்றதுக்கும் வழிவகை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மற்றபடி ஆட்சியர் கல்வியில வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய வகுப்புகள் எல்லாமே வந்து இலவசமா வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே ஆட்சியர் exam ஆப்ல நீங்க இலவசமா ₹1 செலவழிக்காம வந்து இணைஞ்சிக்கலாம். அதுபோக ஆட்சியர் கல்வி தொடர்ந்து அடுத்த லெவலுக்கு வந்து வர்றதுக்கும் தமிழகம் முழுவதும் பயிற்சி பற்ற வந்து நடத்துறதுக்கும் ஃபினான்ஸ் ரீதியான சப்போர்ட் வந்து தேவை. அதற்காக மட்டும் நம்ம வந்து டெஸ்ட் பேட்சுக்கு ரெகுலரா நம்ம வார வாரம் குரூப் 4க்கு நடத்தக்கூடிய டெஸ்ட் பேட்சுக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புத்தகத்துக்கும் ரொம்ப கம்மியான கட்டணம் வந்து இது பண்றோம். அது நம்ம ஆட்சியர் கல்வியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இன்னும் இந்த கல்வி அப்படிங்கக்கூடிய விஷயம் இன்னும் இலவசமா தரமா கொண்டு போகணும். அதுக்கு பின்னாடி நம்ம ஒரு பயிற்சி பற்றம் வந்து நடத்தினாலே நமக்கு குறைஞ்சபட்சம் 5 லட்சம் ரூபாய் உணவு, தங்கக்கூடிய இடம், ஸோ இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் வந்து வாங்குறது, LED display, இதற்கான வாடகை, அதே மாதிரி ஹால்ஸ் வந்து வாடகை, நிறைய முதலீடு பண்ணா தான் அதை வந்து இது பண்ண முடியுது. மாணவர்கள்ட்ட அதை வந்து காசு வாங்கி பண்ணோம் அப்படின்னா அது வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அதனால இந்த பயிற்சி பற்ற, அதாவது இந்த பயிற்சி பற்ற மூலமா தமிழகம் முழுவதும் வந்து கொண்டு போகணும். தென் இந்த டெஸ்ட் பேட்ச், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துல வரக்கூடிய பணத்தை நிறைய நல்ல விஷயங்களை வந்து பண்ணணும். தென் வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி நம்ம டீமுக்கு உழைக்கிறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதனால டெஸ்ட் பேட்சுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குரூப் 4ல தரமான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஒர்க் அவுட் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கீழே டெலிகிராம் லிங்க் வந்திருக்கு. அந்த லிங்க்ல போனீங்கனாலே உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸ் வந்து இருக்கும். ஒரிஜினல் அந்த கொஷின்ஸை நீங்க எடுத்து வந்து சால்வ் பண்ணலாம். உங்களுடைய லெவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஆட்சியர் கல்விக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஸோ வரக்கூடிய அடுத்த ஈவெண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில நம்ம வந்து நடத்தணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை இல்லை, பேராசை. அதை வந்து ஒரு 6 நாளோ 10 நாளோ இல்லை 3 நாளோ நடத்தி குரூப் 4க்கு தேவையான என்டையர் கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கனவு அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் பயிற்சி பற்ற மூலமா போட்டித் தேர்வர்களுக்கு படிக்க வேண்டிய கோர் ஐடியாஸ் வந்து கொடுத்துட்டோம்னா அவங்கவுங்க எந்த ஒரு கோச்சிங் சென்டருக்கோ எதுக்கோ போகாம ஓனா வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயின் பிளானு. ஸோ ஆட்சியர் கல்வியோட டெஸ்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க, புத்தகத்துக்கு சப்போர்ட் பண்ணா பண்ணுங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு நம்ம கொடுக்கக்கூடிய கல்வியை மற்றவங்களுக்கும் இலவசமாக தரமாக வந்து கொண்டு போங்க. கோர் ஐடியா நம்முடைய கான்செப்ட் அந்த 293 தலைப்பு போய் சேரணும். ஸோ இன்னும் எல்லாருக்கும் மிக எளிமையான முறையில் கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபியூச்சரில் ஆட்சியர் கல்வியோட புத்தகம் வெளியிடும் போது நான் வந்து ஏற்கனவே வந்து சொன்னேன், இந்த புத்தகம் இப்போ நம்ம வந்து ஒரு சர்டைன் அமௌண்ட் வந்து வாங்குறது எதற்காக அப்படின்னா, ஸோ நம்முடைய கண்டென்ட் நிறைய ஆட்சியர் கல்வியோட உழைப்பு வந்து திருடப்படுகிறது. ஸோ இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், இன்னும் நம்ம வந்து மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியிருந்தோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக புத்தகம் வந்து கொடுத்தோம்.
அதே மாதிரி மரக்கன்றுகள் வந்து நட்டு அதை வந்து பராமரிச்சுட்டு இருக்கோம். சாலையோரம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது கிடைக்கக்கூடிய பணத்தை சரியான முறையில நம்ம வந்து பிளான் பண்ணி செலவிட்டுக்கிட்டு வந்திருக்கோம். அது போக ஆட்சியர் கல்வியும் ரொம்ப படுவேகமா வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய எல்லோருடைய சப்போர்ட்டும் மிகப்பெரிய லெவல்ல உந்து சக்தியா வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த 3 நாள், 6 நாள், 10 நாள் பயிற்சி பற்றிய தமிழகம் முழுவதும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதற்கு நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம டீமு மேலே மேலே வந்து மேலே வரணும். அதுக்கு உங்களுடைய தொடர்ந்து சப்போர்ட் வந்து கொடுங்க. அதே மாதிரி PDF புத்தகம் நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி ஆட்சியர் கல்வி புத்தகம் உருவாக்கப்பட்ட மெயின் கோர் ஐடியாவே மரக்கன்று நடணும், மரக்கன்று நட்டவங்களுக்கு PDF புத்தகம் ஃப்ரீயா வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நான் சீக்கிரமா இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ண போறேன். ஸோ அதற்கான விஷயத்தையும் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய விஷயம், ஆனா யாருக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ மொத்தமா உதவி செய்யறதோட எந்த நபருக்கு என்ன தேவையோ அதை சரி பார்த்து அதற்கான நபரா அவங்க சொசைட்டிக்கு திரும்ப வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த தழுவிதான் உதவி செய்யணும் அப்படிங்கிறதுல நான் வந்து மிக கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். அதனால இனி ஆட்சியர் கல்வியை நீங்க வந்து பயிற்சி பற்ற மூலமா வந்து பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் கொண்டு போகணும் அப்படிங்கக்கூடிய கோர் ஐடியா. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நிறையா நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு கடனில் உட்காந்து திரும்ப மேலே வந்து கஷ்டப்படுறதோட ஸோ அந்த பெயின் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளுடைய மற்ற வேலைகள் வந்து செய்ய முடியல. அதனால நம்ம மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஆசை, அதை சரியான முறையில் ப்ராப்பராக வந்து கொடுக்கறது தான் நம்ம ஆட்சியர் கல்வியை அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துட்டு வரோம். ஸோ அதற்காக தான் நம்ம டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் குரூப் 4க்கு வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கான கீ நோட்ஸ், இது வரைக்கும் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளோட கீவேர்ட்ஸு, நோட்ஸு, வகுப்புகள், அதே மாதிரி திடீர்னு நம்ம வந்து என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை கிளியர் பண்ணுறதுக்கான வகுப்புகள், ப்ராப்பர் ஷெடியூல்ஸு, பிளான்ஸு, உங்களை இண்டிவிஜுவலாக வந்து மானிட்டர் பண்ணக்கூடிய யுக்திகள், இது எல்லாமே வந்து பண்ணுவோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆட்சியர் கல்வியோட நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸோ அதுக்கு வெளியில குரூப் 4க்கு கோச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37,500 ரூபா அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. டெஸ்ட் பேட்சுக்கு 6,000 ரூபா, 4,500 இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆட்சியர் கல்வி டெஸ்ட் பேட்சில் வெறும் நம்ம வந்து 999 அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். அதற்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கொஷின்ஸ் பின்னாடி வந்து ஒர்க் அவுட் பண்ண வேண்டியிருக்கு, ஸ்டாண்டர்டாக கொஷின்ஸு. அதே மாதிரி நம்ம டீமுக்கு ஒரு சில பேரை வந்து வேலைக்கு எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு ஒரு 6 மாதம் சேலரி கொடுக்கணும். ஸோ அதுபடி பிளான் பண்ணி இது பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான். ஏன்னா ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இவங்க இலவசம் இலவசம்னு சொல்லி டெஸ்ட் பேட்ச் வந்து இது பண்ணணும், சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. என்னோட ஐடியாஸ், நான் 2014ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் கல்வியை வந்து நடத்திட்டு இருக்கேன். வெளிநாட்டில் 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கினேன். அதெல்லாம் விட்டுட்டு தான் என்னோட ப்ரிப்பரேஷனை வந்து தொடர்ந்துட்டு இருக்கேன். இன்னும் நான் வந்து மேலே வரணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி விஷயங்களை டெம்பரவரி முடிவு தான். இந்த டெஸ்ட் பேட்சுக்காக வந்து இருக்கட்டும், புத்தகம் இது பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் தற்காலிக முடிவு. ஸோ இதை தாண்டி அதுக்கு எனக்கு ஏதாவது இன்கம் பேக்ரவுண்ட் சோர்ஸ் வந்துச்சுன்னா என்னால் புகுந்து எல்லா விஷயத்தையும் தரமாக இலவசமாக வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால் தொடர்ந்து ஆட்சியர் கல்வியை நேசிக்கிறவங்க, ஆட்சியர் கல்விக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க தொடர்ந்து வந்து பண்ணுங்க. ஸோ இதை பற்றின ஆட்சியர் கல்வி என்ன டெஸ்ட்டுக்கு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு விமர்சனம் வைக்கிறவங்க, கோவப்படுறவங்க தாராளமாக நான் என்னோட நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக அதற்கான விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். ஸோ திரும்பவும் தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்தேன். ஸோ குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறவங்க மனதார வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ இன்னுமே ஃபியூச்சரில் நம்ம தமிழகம் முழுவதும் பயிற்சி பற்ற வந்து கொண்டு போக போகிறோம். இதே மாதிரி புத்தகங்கள் இலவசமாக மறக்க இருக்கிறோம். இப்போ மேக்ஸ் கிளாஸஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம் டாபிக் வைஸு. இதே மாதிரி ஜிஎஸ் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. பயிற்சி பற்ற வந்து குரூப் 4 கோர் ஐடியாஸ் வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து சிறப்பான முறையில் வந்து பயன்படுத்துங்க. ஸோ இந்த இடத்துல வச்சு நான் ஏன் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஒரு ராசியாக உள்ள இடம். ஸோ இந்த இடத்துல அனௌன்ஸ் பண்ணேன்னா என் வாழ்க்கை வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேறிட்டே இருக்குது. ஸோ இந்த இடம் என்னோட ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தென்காசி மாவட்டம் சாம்பார் வளரை அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில். இந்த இடம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான இடம். ஸோ இந்த இடத்துல இருந்து நான் என்ன அனௌன்ஸ் பண்ணாலும் அது வந்து ஒரு பெரிய வளர்ச்சி வந்து அடையும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து அனௌன்ஸ் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ஆட்சியர் கல்வி அடுத்த இடத்துக்கு வந்து போகணும். அதுக்கு உங்களுடைய எல்லாரும் சப்போர்ட்டும் வந்து தேவை. ஸோ இதான் வந்து சிவன் கோயில். ஸோ இந்த இடத்துல வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். எல்லோருக்கும் இனிய தை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும், உங்கள் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக வந்து அமையட்டும். ஸோ நான் எப்போதுமே என்னோட வளர்ச்சியாக இருக்கட்டும், ஆட்சியர் கல்வியோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அதுக்கு மெயின் இடம் இந்த இடம் தான். ஸோ இந்த இடத்துல காலையில் 4 மணிக்கு வந்து ஊருக்கு வரும்போதெல்லாம் மெடிடேஷன்ஸ் வந்து பண்ணுவேன். ஸோ அதனால தான் ஆட்சியர் கல்வி எனக்கு தெரிஞ்சு எங்கேயோ வந்து போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு இடத்தையும் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ அந்த இடமும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான இடம். ஸோ நீங்களும் போட்டித் தேர்வர்கள், நீங்களும் இந்த மாடெல்லாம் நிற்கிது பாருங்கள். ஸோ போட்டித் தேர்வர்கள் நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு கோர் இடம் வச்சுக்கோங்க. அது சர்ச்சாக இருக்கலாம், மசூதியாக இருக்கலாம், பார்க்காக இருக்கலாம். அந்த இடத்துல போய் அமைதியாக உட்காந்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். ஸோ இந்த இடம் அனுமன் நதி. இந்த இடத்துல வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கா. ஸோ அனுமன் நதி.
அனுமன் நதி வந்து ஓடக்கூடிய இடம். இது ஆறு. ஸோ இந்த ஆறில் இங்கேயும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணுவேன். ஸோ தண்ணி விழுதா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம், இந்த விளக்கெரிதா, இந்த இடத்துல உட்காந்துக்குவேன். உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணுவேன். ஸோ இதான் வந்து இன்னும் எனக்கு மனசு ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய இடம். இந்த மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதனால தான் நான் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ண முடியுது. நான் நினச்சதெல்லாம் வந்து நடக்குது. ஸோ எல்லாமே எனக்கு சாதகமாக வந்து அமையுது அப்படின்னா எனக்கு அதனால் எப்பவும் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு வேண்டியது எல்லாம் இந்த நாளில் வந்து கிடைக்கட்டும். பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஆட்சியர் கல்விக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்வு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து அமையட்டும். ஸோ இதான் நான் வந்து மெடிடேஷன் பண்ணக்கூடிய இடம். ஸோ இங்கே அனுமன் நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து மேலே கோயில் இருக்குது. இது குற்றாலத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக வந்து அமையும். ஆட்சியர் கல்விக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகட்டும். நன்றி.